இழுவ பாத்தியா, இந்த சின்ன பொண்ணு பிசினஸ் ஆரம்பிப்போன்னு முதல்ல சொன்னா, அதுக்கப்புறம் பாரு ஆளுக்கு இருபதாயிரம் ரூபாய் கேட்க. ஒரு பானிபூரி கடை ஆரம்பிக்க இருபதாயிரம் ரூபாய் எதுக்குன்னா சொல்லலாம். அந்த இருபதாயிரம் ரூபாய் இருந்தா நாமளே ஏதாவது சொந்த தொழில் தனியா தொடங்கிட்டு போலாம். ஆஹ் இருபதாயிரம் ரூபாய் துறப்ப பாரா. வாங்க அக்கா, அப்படின்னா நீங்களே தொடங்குங்க. அவ இருக்கும்போது எல்லாம் சரி சின்ன பொண்ணு சரி சின்ன பொண்ணுன்னு மண்டைய மண்டைய ஆட்டுறிய. அவ போனப்புறம் ஏன் எதுக்கு இந்த பேச்சு பேசுறிய? அது இல்லைன்னா இழுவ, நீயும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை தொடங்குறதுக்கு இவ்வளவு ரூபாயா ஆகும்? ஆ கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவ்வளவு ரூபா ஆவாதுதான். அவ நினைச்சிருப்பா எல்லா சாதனமும் புதுசா வாங்கி கடைய ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிருப்பா. அதுவும் தப்பு கிடையாது இல்லையா? ஆ என்ன மாமா, எனக்கு தோணதை நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க விருப்பம். ஆனா ஒண்ணு, கடை ஆரம்பிச்சா கல்லாப்பட்டியில தான் நான் இருப்பேன். இப்பவே சொல்லிட்டேன், மறந்துடக்கூடாது, கல்லாப்பட்டி தான் எனக்கு. என்னக்கா இப்படி சொல்றிய? திருடங்கையிலேயே சாவிய கொடுக்க முடியுமா? என்ன இழுவ, என்னையா சொல்லியா திருடங்கையில சாவி நீ? ம், இத வேற நான் நேரடியாவா சொல்லணும்? இதை விட நேரடியா எப்படி சொல்றது? ஐயே எக்கா, நான் உங்களை சொல்லுவேனா? இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டே பாருங்க. என்ன மாமா, நீங்க கடையை தொடங்கினாலும் சரி தொடங்காம போனாலும் சரி எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதான் உங்களுக்கு தான் நிறைய வருதே, அப்புறம் என்ன இல்லக்கா? இழுவ வாங்கி கட்டிட்டாத பாத்துக்க, தேவையில்ல எல்லாத்தையும் பேசி பேசி. ம் நான் என்னத்தக்கா பேசியேன்?
என்ன ரெண்டரை சண்டையா போட்டுட்டு இருக்கிறிய?
பாரு செல்வா, உன் பொண்டாட்டிய எதுக்கெடுத்தாலும் என்னையே ஒரு மாதிரி குறையா சொல்லிக்கிட்டு இருக்கியா பாத்துக்க.
ஏன் உமா சும்மா இருக்க முடியலையா? மைனி ஏன் அதை இதை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கா?
மைனிய சொன்னதெல்லாம் இருக்கட்டு, என்ன குரல்ல ஒரு தெளிவும் ஒரு புத்துணர்ச்சியும் தெரியுது. ஏன் யார பாத்துக்கிட்டு வர்றிய?
ம், சில வீட்டுல தண்ணி அடிச்சா மாட்டுற மாதிரி கீதா கிட்ட இப்பதானே பேசினேன். இவளுக்கு மூக்குல என்ன வேர்க்கவா செய்யுது? கரெக்டா கேட்கல, யார்கிட்ட பேசுனியா நீ?
உங்ககிட்ட தான் கேக்கேன், யாருகிட்ட பேசிட்டு வர்றியா நீ?
நான் யாருகிட்ட உமா பேச போறேன்? எனக்கு வேலை உண்டு, வேலை விட்டா வீடு உண்டு, வேற என்ன தெரியும்?
ஆமா ஆமா, ஒன்னும் தெரியாது. செல்வா, சொல்லணும்னு நினைச்சேன், மறந்து போச்சு பாரு. இந்த வாட்டி நீ கடைக்கு மளிகை சாதனம் வாங்க போலியா, அப்போ ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லன்னா. ஏன் ஏன் எதுக்கு எதுக்கு என்ன உமா, எல்லாம் நீ வாங்கிட்டே சொல்லவா செய்யணும்? எனக்கு என் குழந்தைனாருக்கு ஆயிரம் இருக்கும், எல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு சொல்ல முடியாது. அது ஒண்ணும் இல்ல செல்வா, எல்லா தடவையும் எழுதி தந்து எழுதி தந்து வாங்கிட்டு உனக்கும் கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதான் இந்த தடவை போகும்போது சொல்லு, நானும் உன் கூடயே வாரேன். சரியா செல்வா? ம்.
ஆ சரி மைனியோ, போகும்போது சொல்லி சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம்.
இவ லிஸ்ட் எழுதி கொடுத்தாலே பத்தாயிரம் ரூபா பில்லுக்கு எழுதி கொடுப்பா. இதுல வேற நேர்ல போனா ம்ஹும் நம்மளும் கூட போனாதான் சரியா இருக்கும். ஏங்க போகும்போது நானும் கூடயே வாரேன், சேர்ந்தே போலாம். நீ எதுக்குமா? நீ வீட்லயே இரு, நீ அங்க இங்க ஓடிக்கிட்டு இருக்க. நீங்க யாரு எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். அது ஒண்ணும் இல்லக்கா, அவைய எழுதி கொடுத்தாலே பாதி சாதனத்தை வாங்காம வருவாவ. நானும் கூட வந்தேனா எல்லாம் சொல்லி எடுத்து கொடுத்து எல்லா சாதனமும் வாங்கிடலாம் பத்தியலா. அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல. இழுவ நம்ம என்ன ஒரு பிளான் போட்டாலும் அதுக்கு எதிராதான் வந்து நிப்பா.
என்ன எல்லாரும் இங்க இருக்கு?
ஆமாமா வாங்க உட்காருங்க.
என்னத்த கொஞ்ச நேரமா காணவே இல்லை.
மருமோள பக்கத்து வீட்டு பரிமளா இருக்கா இல்லையா, அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன் பாத்துக்க. எனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த கால் எல்லாம் வலியாட்டு கொஞ்சம் மாதிரி உடைய மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன்.
அதுக்கு என்ன சொன்னா?
ஆகாரங்கள் வாங்கி தின்ன சொன்னாமா, மாத்திரை மருந்துல எல்லாம் இது சரியாவாது, சத்தான ஆகாரம் தின்னாதான் சரியாவும்னு சொல்லியா பாரு. அதனால நீங்க ரெண்டு பேரும் என்னால நல்ல சத்தான ஆகாரமே தாங்க, என்ன அப்பதான் எனக்கு நல்ல சத்து கிடைக்கும்.
ம் இந்த வயசுல சத்து கிடைச்சானே சத்தா கிடைக்காம போனா என்ன? ஓ காலம் போன காலத்துல கலவிக்கு இளம திரும்புது. ம்
ஏம்மா உங்களுக்கு என்ன எல்லாம் வேணும்னு சொல்லுங்க, நாளைக்கு கடைக்கு வெளியே போகும்போது எல்லாம் வாங்கி தரேன். போமா?
ஆமா ஏங்க போகும்போது அத்தானுகிட்ட கார் எடுத்துட்டு வர சொல்லுங்க, அப்ப எல்லாருமா போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் இல்ல? கார் எதுக்கு? ஃப்ரீ பஸ்லயே போலாமா? எக்கா போறது போயிடலாம், எல்லா சாதனமும் வாங்கிட்டு ஏற்றிட்டு வர வேண்டாமா? அத்தாங்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபாயோ பெட்ரோல் போட்டுட்டு காரை ரெடியா வைக்க சொல்லுங்க.
உமா சொல்லி என்ன தப்பு இருக்கு? நியாயமா தான் பேசியா நீ. அவன் வந்தோன்னா பெட்ரோல் போட்டு வைக்க சொல்லு. எப்படி நான் எல்லாம் பஸ்ல யாரும் எடுத்துலாம் வந்துட மாட்டேம்மா, நான் நாளை உங்க கூடயே வாரேன்.
இல்லவ உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணி விட்டுருந்தா. ஏக்கா எல்லாம் நமக்காக நம்ம ஃபேமிலிக்காக தானே, பிரிச்சு பார்க்காதீங்க.
ஏன் வசதி? ஏன்
அது ஒண்ணும் இல்ல அத்தே, எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து போறோமா, அந்த அந்த சந்தோஷம் தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, அதே சந்தோஷத்திலே இரு.
என்னன்னா கிளம்பி போகுது.
போன இங்க வாயா, அந்த பரணுங்க மேல பழைய போட்டோ ஒண்ணு கிடந்துச்சு, அதை எடுத்துதாமா.
ஆ சரிம்மா.
ஏன் இழுவ உனக்கு ஒண்ணுனா என்னை அப்படியே மாட்டி விடியா? ஏன் நீங்க மட்டும் என்ன லேசுபட்டாளா? மளிகை சாதனம் பிள்ளை இவிய தலையில ஏத்தலன்னு தானே பாக்குறியக்கா? இனி எல்லாம் நடக்காது. முன்னாடி எல்லாம் இழுவ கோம்பையா இருந்தா, இனி அப்படி கிடையாதுக்கா. ம் இனி எல்லாம் Uma two point two. Okay. இழுவ இழுவ என்னது மாறுதோ இல்லையோ, இந்த இழுவ பேச்சு மட்டும் மாறாம இருக்கு. போ போ போய் கிளை என்ன வேணுமே போய் பாரு. நான் ஏன் பா நீங்களும் மருமோ தானே, அதான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவீங்களே, மூத்த மருமோ மூத்த மருமோனி. போய் பாருங்க மூத்த மருமோவா. ம் ம் வாங்க அப்புறம் அவங்கள்ட்ட சண்டை போட்டா போட்டுட்டே இருக்கலாம். சின்ன பொண்ணுங்க இருக்கா போன் அடி என்னைக்கு தொடங்கணும்னு கேக்குறதுக்கு. இப்பதான் ஏதோ வேண்டித்த மாதிரி பேசிட்டு இருந்தேன், மறுபடியும் அவ்வளவு கடின்னு சொல்றியே. தயவு செய்து சொன்னதை செய்யுமா, சும்மா அதை இதையும் கேட்டு தோண பண்ணி கொஸ்டினே கேட்டுட்டு இருக்காத. நீங்க முதல்ல லூஸ் மாதிரி பேசாம இருங்க. உங்க கையில தானே போன் இருக்கு, அடிங்களா சின்ன பொண்ணுக்கு. ஆ ஆ இந்த பண்றேன். சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
ஆ சொல்லுங்க அக்கா.
சின்ன பொண்ணு, ஆமா இருபதாயிரம் ரூபாய் கேட்டிருந்தா இல்லைனா உமாலாம் சொல்லியா அவ்வளோ ரூபாயெல்லாம் தர முடியாதுன்னு. அதனால வேற ஏதாவது வேலை தொடங்குமா எப்படி?
வந்தேன்னா கொன்னே போடுவேன் பார்த்துடுங்க. ஆ ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கு எல்லாரும் மண்டே மண்டே தானே ஆட்டினியா, இப்போ என்ன திடீர்னு வேற நீ டக்கு டக்குன்னு என்னால எதுவும் யோசிச்சு முடிவெடுக்க முடியாதுக்கா. இருபதாயிரம் ரூபா தரையெல்லாம் எப்படி?
இல்ல நான் ஒரு சின்ன பானிபூரி கடைக்கு இவ்வளோ ரேட் அதிகமா இல்லையா இருக்கு.
ஓ அப்ப நான் உங்ககிட்ட அதிகமாக ரேட் வாங்கி ஏமாத்திடுவேனியா? அப்போ உங்களுக்கு என்ன தோணுதோ அதே பாருங்கக்கா, நான் வைக்கேன்.
ஏமண்ணா என்ன ஆச்சுன்னா எல்லா ஆளுக்கும் எல்லா ஆளோட என்னட்ட மட்டும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவத்தை காட்டுறிய? ஆ நான் அப்படி என்னத்த பண்ணுனேன்?
இல்லக்கா, ஒரு தொழில் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்னா முதல்ல முதலீடு போட தான் செய்யணும் பார்த்துக்கிடுங்க. லாபம் மட்டும் வரணும்னு எதிர்பார்த்தா கண்டிப்பா அது நடக்கவே செய்யாது. சும்மா எப்ப பார்த்தாலும்.
சரி சரி, இவ எனக்கு வேலைக்கு போயிட்டு வரட்டு, இவியட்டையும் நான் கேட்டுக்கிட்டு நீ என் வர்க்கி சொந்தனை கேளு, கேட்டுட்டு என்ன முடிவுன்னு சொல்லு சரியா?
சரிக்கா, அப்ப நான் இவைய வந்தோடனே கேட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணியேன்னா.
சரிம்மா, பின்ன வை.
என்ன சின்ன பொண்ணு, யாரு போன்ல?
எங்க எங்க வாங்கலாம் ஒரு விஷயம்.
சொல்லு, என்ன விஷயம்? ரொம்ப ஹாப்பியா போன்ல பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஏங்க நீங்களாம் உங்க அம்மா எல்லாரும் எப்பவும் என்ன என்ன சொல்றிய, சும்மா வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு திரியா சுத்திட்டு திரியான்னு தானே சொல்றிய. நானே இப்ப யோசிச்சு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் தெரியுமா?
நீங்க மூணுருமா பிளான் பண்ணிருக்குதுங்களா? என்ன பிளானு? யாரை எப்ப போட்டு தரலாம், யாரை எப்ப காலு வரலாம் நீ அப்படியா?
சும்மா இருங்கண்ணா, ரொம்ப பண்ணாதீங்க. ஆமா, நாங்க இதுவரை எல்லாரையும் போட்டு தள்ளிட்டோம், எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கோம். அது இல்லைங்க, சும்மா இருக்க நேரம் நாங்க அப்படியே ஏதாவது பிசினஸ் தொடங்கி அப்படின்னு.
பிசினஸ் தொடங்க போறீங்களா? அவன் என்ன பிசினஸ் சொல்லவே இல்லை சின்ன பொண்ணு.
ஆமாங்க உண்மைதான். இது சும்மா பேச்சு வாக்கல் நாங்க எடுத்த முடிவு தான். ம் எப்படி நாளைக்கே தொடங்கலான் இருக்கோம். என்ன எப்படி ஓகேவா?
என்ன எப்படி ஓகேவான்னு தான் கேக்குறியே தவிர என்ன பிசினஸ்னு சொல்லவே மாட்டேங்கிறியே சின்ன பொண்ணு.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, பானிபூரி பிசினஸ் தான்.
எப்படி சின்ன பொண்ணு, எப்படி மூணு வரும்? இருக்கிற பானிபூரி உங்க மூணு இருக்க வாய்க்கே பத்தாது. இதுல எப்படி நீங்க விற்க போறீங்க? ஆ?
ஏங்க இப்படி பண்றிய? ரொம்ப பண்ணாதீங்கன்னா. நாங்களே முதல் முறையா சுயமா யோசிச்சு ஒரு தொழில் தொடங்கலான் இருக்கோம். எடுத்த வாய்க்கு இப்படி சொல்றிய?
அது இல்ல சின்ன பொண்ணு, யார் யாருக்கு எதை எதை செய்யணும்னு இருக்கோ அந்தந்த வேலை தான் சின்ன பொண்ணு செய்யணும். என்ன கேட்டா நீங்க மூணு பேரும் கண்டிப்பா வாயை அடக்கக்கூடிய ஆட்களே கிடையாது. பேசாம வேப்பண்ண பிசினஸ் பண்ணுங்களா.
பெயிருங்க பாத்துனுங்க, ரொம்ப பண்ணாதீங்கன்னா. உங்களையும் ஒரு மனுஷனா மதிச்சு ஒரு கேட்டதுக்கு ம் வியாபார பிசினஸா வியாபார பிசினஸ். முதல் முறையா ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினைச்சேன், அதுக்கே ஆப்பு வைக்கவ வாங்கங்க.
சின்ன பொண்ணு, நான் சொல்றது என்ன உனக்கு கோவம் வரலாம், ஆனா உண்மையில நிஜம் அதுதான். எந்த பானிபூரியுமே மிஞ்சாது.
ம் ம் இப்ப நான் என்ன பிசினஸ் எதுவும் பண்ணி முன்னேற மாட்டேன் நீங்க சொல்லாம சொல்றீங்க அப்படிதானா?
ஏய் சின்ன பொண்ணு, கோவப்படாத சின்ன பொண்ணு. ஒன்னும் சொல்ல வழி இல்ல, மூக்கு மேலதான் கோவம் இருக்கும். பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு போக வேண்டியது. ம் ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். சுந்தரி சீனிவாசன் இவங்களோட அக்கா பையனுக்கு இன்னைக்கு birthday. Wish you many many more happy returns of the day. அவரோட நேம் சூர்யா. இவங்களுக்கு விஷ் பண்றவங்க மதி எழில், ஜெயா, அமுதா, கற்பகம், விஜிமணியன், சுகன்யா கார்த்திக். இவங்களோட சேர்ந்து நாமளும் அவங்களுக்கு விஷ் பண்ணுவோம். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற திருநெல்வேலியிலிருந்து காட்வின் இவங்களுக்கு wish you many many more happy returns of the day. இன்னைக்கு வெட்டிங் டே கொண்டாடுற Saranya Vinod, wish you happy wedding anniversary. இப்போ போல எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.